இல்ல ஏழை இப்படி பண்றிய, ஏன் முட்டா பயலுலா? ஆ என்னெல்லாம் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? இப்படி ஒரு போட்டோ எடுத்து என்னென்ன பண்றீங்க? ஆ பாரு, நாளைக்கு நான் ஷூட்டிங்ல போய் என்ன சட்டில முறுக்கு போட்டிருப்பேன். ஆ இந்த கத்திரிக்காய் தூக்கி அப்படி தூக்கி டொம்முன்னு போட போறாரு என் மூஞ்சில. ஆ என் பாரு இப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க. போக்காலம் போடலாம். நான் ஏன் இப்படி ஒருத்தர் கூட போட்டோ எடுக்க போற முடியல, போக்காலம் வரலாம். நண்பர்களே எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். எனக்கு வந்து தெரியாது பார்த்துருங்க. எனக்கு சத்தியமா எனக்கு இந்த பாட்டு எதுக்கு எந்த பாட்டு எதுக்குன்னு தெரியாது. பாட்டு வந்துச்சுன்னு போட்டு விட்டேன். நீங்க சொல்லிட்டீங்களா? ஓகே எடுத்தாச்சு. யாரும் வருத்தப்படாங்க என்ன. ஓகே ஓகே கமாண்டு அடிச்சிங்க, பார்த்தேன். ஓகே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பிள்ளைக்கு வந்து நான் சென்னைக்கு போயிட்டு அவளுக்கு வந்து என்ன கேட்டேன்னா பெரிய மியூசிக் ஏன்னா இந்த பெருசா அடிப்பாங்கல்ல அந்த மியூசிக் வேண்டாரம்மா உனக்கு என்னம்மா. இந்த பிள்ளைய வந்து நான் சென்னை வச்சு கொண்டாடணும்னு நினைச்சேன். இங்க போக முடியாத சூழ்நிலை ஆயிட்டு அதனால வந்து நான் பிள்ளையில விட்டான் போறேன். அதனால நான் வந்து பிள்ளைக்கு ரொம்ப வேண்டாமா. வாழ்த்துக்கு. நாளைக்கு கேக் வரும், ட்ரெஸ் வரும். என்னம்மா ஓகே.